வணக்கம் வணக்கம். ஏங்க, நான் தாங்க வருங்கால முதலமைச்சர் வண்டு முருகன். நாம் அரசியலுக்கு வராமல் உங்களை இந்த ஜாதி, மதம், இனம், மொழி வேறுபாட்டிலேருந்து வெளியே கொண்டு வர ஒரே ஒரு அரசியல் தலைவராவது காட்டிருங்க பார்க்கலாம். கிடையவே கிடையாதுங்க. சரிங்க, அது ஒரு புறம் இருக்கட்டுங்க. இன்றைக்கி வந்து நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னா கல்வி. அதாவது பொதுவாக கல்வினா என்ன தெரியுமா? ஏங்க, கல்வினா என்னங்க? வள்ளுவர் சொன்ன மாதிரி கற்க கசடு அற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக. அதாவது ஒரு மனிதன் இருக்கக்கூடிய கசடுன்னு சொல்லக்கூடிய அறியாமை, மூடத்தனம், முட்டாள்தனம், மூர்க்கத்தனம் அத்தனையும் போக்கக்கூடிய வகையில் ஒரு கல்வி இருக்கணும். அப்படி ஒரு கல்வியை கற்கணும், அந்த தன்மையில் வாழணும். அதுதான் வந்து கல்விக்கு பயன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய கல்வி கல்வியா? கிடையாது. நீ வந்து இன்னொருத்தங்கிட்ட போய் வேலை செய்கிறதுக்கு உன்னை நீயே புரோகிராமிங் பண்ணிக்கிறதுக்கு பேர் தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய கல்வி. உண்மையா இல்லையா? எத்தனை பேர் படிச்சுட்டு மூடத்தனத்துலேருந்து, முட்டாள்தனத்துலேருந்து, மூர்க்கத்தனத்துலேருந்து, சாதி, மத, இன, மொழி வெறியிலிருந்து, சாக்கடையிலேருந்து எத்தனை பேர் வெளியே வந்திருக்கான்? படித்தவன் தான் இன்னும் ஆழமாக அந்த சாக்கடைக்குள்ளே நின்றுட்டு இருக்கான். இது கல்வியே கிடையாது. இன்னைக்கு படிச்சுன்னுக்கிறவன்லாம் அறிவாளியே கிடையாது, தற்குறிங்க. இன்னைக்கு நல்லா புரிஞ்சுக்கங்க.